ஹலோ அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம இப்போ வெள்ளக்கோயிலில் பார்த்தீங்கன்னா மருந்தடிக்கிற ஸ்ப்ரேயர் இருக்குது இல்லைங்கண்ணா தோட்டத்துக்கெல்லாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் ஆக்சைடுக்கு பதிலாக லித்தியம் அயன் பேட்டரியில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த மாதிரி வெயிட் அதிகம். அவ்வளோதான்.
இதை பற்றி பார்ப்போங்கண்ணா. அண்ணா வணக்கங்கண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கேங்கண்ணா.
ஓகே, இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் இப்போ வந்து வண்டி பைக் பேட்ரி போடுறதுக்கு வேலை போயிட்டுருக்கு.
ஓகே,
அதே மாதிரி பவர் ஸ்ப்ரேக்கு கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம பவர் ஸ்ப்ரேவுக்காக ஒரு ஸ்பெஷல் மாடல் ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கண்ணா.
சரி.
இது வந்து பன்னெண்டு வோல்ட்டில் பத்து எம்ஏஹெச்லேருந்து இருபத்தஞ்சி எம்ஏஹெச் வரைக்கும் போடுற மாதிரி.
ஓ, இருபத்தஞ்சி வரலும் போடலாங்களா?
ஆமாண்ணா, இருபத்தஞ்சி வரைக்கும் போடலாங்கண்ணா.
Okay okay okay. ஆனால் இப்போ பவர் ஸ்ப்ரேயரில் பார்த்தீங்கன்னா கம்பெனியிலேருந்து வரையில ரெட் ஆக்சைடு தான் வருது. ஏன் நீங்கள் லித்தியம் அயனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க?
ஆனால் இந்த விஷயம் வந்து நான் விரும்புகிறத விட இந்த ஸ்ப்ரேயர் வச்சுருக்கிறவங்களே விரும்புகிறாங்க. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேட்ரி ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறனாலைங்க தூக்கி அடிக்கிறதுக்கெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. மேல் வலியெல்லாம் வராது. வெயிட்டு வந்து உங்களுக்கு இது ஒரு மூன்றைலேருந்து நான் அஞ்சு கிலோ வரைக்கும் லெட் ஆசிட் பேட்ரி வருதுங்கண்ணா. அதே வந்து நம்ம lithium ion battery, L F P battery இது மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா வெறும் ஆறுநூறு கிராம்லேருந்து ஒன்றே ஒன்றரை கிலோவுக்கு அதிகமாக போகிறது இல்லைங்க. இதனால் நம்ம வந்து மிஷினை தூக்குறது ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்கண்ணா. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு வந்து மிஷினை யூஸ் பண்ணாமல் வச்சுட்டிங்கன்னா அந்த பேட்ரி வந்து டெத் ஆயிடுது. ஆனால் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து நம்ம இதில் வர்றது இல்லைங்க.
இப்போ இந்த பேட்டரியில் வந்து வெயிட் கம்மியாக இருக்கிறனால மக்கள் விரும்புகிறாங்கன்னு சொல்ல வர்றீங்க. இப்போ ரெட் ஆக்சைடுக்கு இதை கம்பேர் பண்ணையில் எவ்வளோ வெயிட் லாஸ் இருக்குங்கண்ணா?
எனக்கு அதை சொல்லி பதினாலு லிட்ரு can தண்ணி வெயிட்டு, பேட்ரியோட வெயிட்டு ஏறத்தாழ ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிலோ முதல்ல நீங்கள் தூக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேட்ரி வெறும் அரை கிலோ தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா தண்ணியோட வெயிட்டை மட்டும் தூக்குற மாதிரி தான் இருக்கும். அதனால் இது தூக்குறதுக்கு ஈஸியாக இருக்குங்கண்ணா நம்மளுக்கும்.
இப்போ இந்த பேட்டரியை இதை உள்ளே வைக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஸ்பெஷலாக வேலை செய்யணுங்களா? அதெல்லாம் வேண்டியது இல்லையா, அப்படியே பண்ணிக்கலாங்களா?
ஆனால் அதெல்லாம் ஒரு வேலையும் செய்ய தேவையில்லைங்க. இந்த மாதிரி பேட்ரி இருக்கிற லைனை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோவில் எப்படி சேஞ்ச் பண்ணுறங்கிறதையும் காட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த கேனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு போட்டு வச்சுருந்ததுனால பேட்ரியும் டெத் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேட்ரிக்கு ரீப்ளேஸாக இது டென் ஏஹெச் பாருங்கள், எவ்வளோ சின்ன பேட்ரியாக இருக்குது, கம்பேர் பண்ணி பாருங்கள். இவ்வளோதாங்க. இந்த இடத்துல வந்து இருபத்தஞ்சி ஏஹெச் வரைக்கும் வைக்கலாங்கண்ணா. இப்போ இந்த பேட்ரி வந்து நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய ஒர்க் அவுட்டெல்லாம் பண்ண தேவையில்லை. உள்ளே வச்சுட்டு ஃபைனலாக சைடில் வந்து தெர்மாக்கோல் இந்த மாதிரி வச்சு லாக் பண்ணாலே போதுமானது. உங்கள் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வரும், அதையும் கூட நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த ஸ்ப்ரேயரில் நம்ம வந்து டெஸ்ட்டு பண்ணி தான் போடணும். அது ஓடலைங்கிறதுக்காக தான் வந்திருக்குதுங்கண்ணா.
இந்த பேட்ரி கனெக்ட் பண்ணி பார்த்ததில் ஓடலைங்க. சரி, இருக்கிறது மூணே மூணு எக்யூப்மெண்ட்ஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு கண்ட்ரோலர் மூலமாக ஓடுதா ரெகுலேட்டர் வழியான்னு சொல்லி பார்த்துட்டேன். அதில் ஓடலை. அதனால் அந்த ஒயரெல்லாம் கட் பண்ணி விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது.
அப்படின்ட்டு நான் அப்புறம் தான் நம்ம தம்பி
அது வந்து டூ வே கனெக்டரு. அதை இப்போ வந்து கட் பண்ணி விட்டு டைரெக்டாக கொடுத்து பார்த்துடலான்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேங்க.
இந்தம்மா பார்த்துக்கலாம் இல்லைங்களா?
இந்த வீ வீடியோவில் உங்களுக்கு ஒயரிங் டயக்ராமு நான் இணைச்சி விட்றேன். யாராவது புதுசாக பவர் ஸ்ப்ரே மாட்டுறீங்கன்னா அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நல்லா மாட்டீங்கடா சுத்தமா அதெல்லாம் வரவே.
இப்போ டைரெக்டாக கொடுத்து பார்த்ததில் வந்துச்சுங்க, மோட்டர் ரன் ஆச்சு. அப்போது ரெகுலேட்டர் இல்லாமல் ரன் ஆகுது. ஸோ வேறு என்ன ப்ராப்ளமாக இருக்குதுன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த டூ வே சுவிட்சு தான் போய் கிடந்துச்சு. அந்த சுவிட்சு வந்து நம்ம ஊரில் இருக்கிற எலக்ட்ரானிக்ஸ் கடையிலேயே கிடைக்குங்க.
ஆனால் இந்த பேட்ரி மாட்டுனா எத்தனை கேன் ஒரு சிங்கிள் சார்ஜுக்கு அடிக்கலாங்க?
ஓடுதுடா ஓடுதுடா.
நான் பத்து ஏஹெச் பேட்டரிக்கு பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது கேன் அடிக்கலாங்கண்ணா. அதே மாதிரி ஒவ்வொரு அஞ்சு ஏஹெச் கூட்டிக்கிட்டு போனீங்கன்னாலும் பத்து கேன் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாங்க.
ரெகுலேட்டர் தான் போயிடுச்சு.
இருபத்தஞ்சி எம்ஏஹெச் நீங்கள் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது கேன் அடிக்கலாங்கண்ணா. இதனால் ஒரு நாள் ஃபுல்லாமே நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். சார்ஜ் போடுறதுக்காக டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்லைங்க.
அப்போ இந்த பேட்டரியில் ஒரே இதில் ரெண்டு பலன்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஒன்று கேனும் சிங்கிள் சார்ஜில் அதிகம் பண்ணிக்கலாம், வெயிட்டும் குறையுது.
ஆமாங்கண்ணா.
Okay okay okay. ஆனால் இப்போ இதோட சார்ஜரு அப்போது ரெட் ஆக்சைடுக்கு யூஸ் பண்ணதே யூஸ் பண்ணிக்கலாமா, இல்லை இதுக்கு ஸ்பெஷலாக கொடுப்பீங்களா?
ஆனால் அதே சார்ஜர் யூஸ் பண்ணிக்கலாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை வராது. ஸ்பெஷலாக வேணும்னாலும் நம்ம தனியாக பண்ணியும் கொடுத்துர்லாங்க.
ஸ்பெஷலானாங்கன்னா எப்படி?
ஆனால் இந்த ஸ்ப்ரேயருக்கு கம்பெனியில் கொடுக்குற சார்ஜர் பார்த்தீங்கன்னா one amps one point seven amps இந்த ரேஞ்சில் தான் கொடுப்பாங்க.
போடு. ரெகுலேட்டர் வச்சுக்கோ.
நம்மளுக்கு ten ampere fifteen ampere use பண்ணும்போது அதையே நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம்.
regulator line positive negative கொடுத்துட்டு டைரெக்டாக தட்டி போட்டு ரைட்.
அதனால் வந்து சார்ஜிங் ஹவர்ஸ் ஒன்றும் பெருசாக மாற்றம் வராது. பட் நீங்கள் இருபது ஏஹெச் இருபத்தஞ்சி ஏஹெச் ரேஞ்சுக்கு போனீங்கன்னு வைங்க, இதுக்கு வந்து நம்ம ஃபைவ் ஆம்ஸ் மாதிரி போட்டோம்னா கொஞ்சம் குயிக்காக சார்ஜ் ஆகுங்கண்ணா.
ம் தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு.
அதனால் நீங்கள் தேவைப்பட்டதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேட்டரிக்கு தகுந்த மாதிரி நம்ம சார்ஜரும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா.
சைஸ் இது கொஞ்சம் சிறுசாக இருக்கு. இல்லை இருந்தாலும்
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கம்பெனியில் கொடுக்குறது வந்து ரெட் ஆக்சைடு சார்ஜர் கொடுப்பாங்க.
நம்மளுக்கு டூ வே டூ வே தேவைங்களா?
அது வோல்டேஜ் இன்க்ரீஸ் ஆனோடனே கட் ஆஃப் ஆயிரும். அதே மாதிரி இந்த பேட்டரிக்கும் சார்ஜ் கட் ஆஃப் ஆகுமா?
அப்படியே ரெகுலேட்டர் நல்லா
இப்போ ரெகுலேட்டர் போட்டுக்கலாம் அல்லது ரெகுலேட்டர் தேவையில்லை, ரெண்டு ஆப்ஷன்.
லெட் ஆசிட் பேட்டரிக்கு நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா எப்படி சார்ஜ் ஆகும்போது ரெட் லைட்டு எரியுதோ, சார்ஜ் ஏறி முடிச்சதையும் க்ரீன் லைட் எரியுதோ, அதே மாதிரி தான் இதுக்கும் சிக்னல் வருங்க.
சரி ஓகே.
இதுலேயும் சார்ஜ் ஏறும்போது ரெட் லைட்டும் சார்ஜ் ஃபுல் ஆகிட்டா க்ரீன் லைட்டு எரியும். அதில் ஒன்றும் பெரிய மாற்றங்கள் எல்லாம் வராதுங்கண்ணா.
ஆனால் இப்போ இந்த சார்ஜர் எவ்வளோ நாளைக்கு தாங்குங்கண்ணா?
ஐயா எங்க போகணும்?
ரெட் ஆக்சிடோட பெட்டராக இருக்குங்களா லைஃப் காலம், அல்லது கம்மியாக இருக்குமா? அது கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கண்ணா.
ஆனால் இந்த லெட் ஆசிட் பேட்டரி பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு லைஃப் சைக்கிள்ஸ் தான் இருக்குங்க.
வாசி போடுறதுமா?
ஆனால் நம்ம எல்எஃப்பி பேட்டரி இந்த லித்தியம் அயன் பேட்டரி யூஸ் பண்ணோம்னா ஆயிரம் சைக்கிள்ஸ் வந்து கேரண்டியாக நம்ம யூஸ் பண்ணலாங்கண்ணா. இது வந்து ஒரு மூணு மாதத்துல கூட டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க நல்லா யூஸ் பண்ணுறவங்களுக்கு.
ஒரு அரை மணி நேரம் நிமிஷம் ஆகும்.
நம்ம பேட்ரி பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் நாலு வருஷம் வரைக்கும் கேரண்டியாக வருங்கண்ணா.
ஆனால் இப்போ இந்த பேட்ரி வந்து எல்லா கம்பெனி ஸ்ப்ரேயருக்கும் மாட்டலாமா, இல்லை ஒரு குறிப்பிட்டாப்புல ஏதாவது மாறுபடுங்களா கம்பெனிக்கு?
சுவிட்சுக்கு என்ன பொசுக்குன்னு மாட்டீங்க? பரவாயில்ல. எந்த கம்பெனியாக இருந்ததுனாலும் இந்த லெட்டாசிட் பேட்டரி யூஸ் பண்ணுற எல்லா இடத்துலையுமே நம்ம இந்த பேட்டரி யூஸ் பண்ணிக்கலாங்க. அதில் எந்த ப்ராப்ளமும் வரப்போகிறது இல்லை. நம்ம ஒன்ஸ் ஒரு ஷார்ட் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு போட்டால் போதும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இடத்துக்கே வந்தாலும் மாற்றி கூட கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா. இப்போ அது வேலை செஞ்சீங்க, இப்போ இது ஒயரிங் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா, இன்னும் ஏதாவது இருக்குங்களா?
ஆனால் ஒயரிங்காக தான் ஃபால்ட் என்னென்னு கண்டுபிடிச்சாச்சுங்க. நம்ம லோக்கல் கடையிலேயே போய் எலக்ட்ரானிக்ஸ் கடையில் சுவிட்ச் வாங்கிட்டு வந்து சால்டிங் எல்லாம் வச்சு முடிச்சிட்டோம். இப்போ வச்சுட்டு வந்து ஓரலாக கனெக்ஷன் பண்ணி ஓட்டி பார்த்துட்டோம். ரெகுலேட்டர் மூலமாகவும் சுவிட்சு டூ வே சுவிட்சே கிடச்சிருச்சு. போட்டு இப்போ ஓட்டி பார்த்தாச்சு. இப்போ இது வந்து ஃபைனல் ஒர்க்கு பண்ணிடலாங்கண்ணா. இப்போ உங்களுக்கு இந்த ஒயரிங்கை பற்றி ஏதாவது தெரியும்னாலும் ஒரு டயக்ராம் கொடுக்குறேன், நீங்களே ஈஸியாக வந்து ஒயரிங் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர் கொடுத்தாச்சு, ரன்னிங் ஆகுது. உள்ள அந்த ரெட் கலர் ஒயர் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக வருதுங்கண்ணா. இப்போ நெகட்டிவ் ஒயர் பார்த்தீங்கன்னா எல்லோவிலேருந்து கொடுத்துருக்குதுங்க. நேரடியாக சார்ஜ் போட்டுக்கு போயிடும். நெகட்டிவ் ஒயரை டைரெக்டாக கொடுத்துட்றோம். பாசிட்டிவோட இதை வந்து பார்த்திங்கன்னா கீழே சார்ஜருக்கு டைரெக்டாக போகுது. அங்கேருந்து வந்து அந்த டூ வே சுவிட்சோட சென்டர் பாயிண்டில் நம்ம வெளியே எடுத்துக்கிறோம். இதுதான் வந்து காமன் ஒயருங்க. நெகட்டிவ் பிளாக்கில் கொடுத்துருக்குது. இப்போ எல்லாமே செக் பண்ணி ரன் பண்ணி பார்த்தாச்சு. நீ அவ்வளோதான், கேப் போட்டுற வேண்டியதுதான். எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
என்ன பண்ணி வைக்கிறேங்க?
இதை பிடிச்சிட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணுங்கள், ரொட்டேட் பண்ணுங்கள், அவ்வளோதான். ரொட்டேட் பண்ணிங்கன்னா லாக் ஆயிரும். இவ்வளோதான் ஜாயிண்ட் சிஸ்டம். டேப் அடிக்கிற வேலை இல்லை, அவ்வளோதான்.
ரெண்டு இன்னும் இன்னும் இருக்குதா?
நெக்ஸ்ட்டு ஆ இருக்குது, இந்தாங்க அடுத்தது நெக்ஸ்ட்டு.
இது சும்மா தான் இருந்ததா?
இல்லை அதுக்கு இருந்துச்சு, மொத்தம் மூணா நாளாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, அதுக்குள்ளே என்ன அவசரம், ஏதாச்சும் ஓட்ட ஓட சொல்ல போட்டுறாதீங்க. அவ்வளோதான். இந்த கேப் அது உள்ளே இருக்கிற ஸ்ப்ரிங்கில் திருகுனா போதும்.
அவ்வளோதாங்க, முடிஞ்சது. அதுக்கு மட்டும் டேப் அடிச்சு விட்டுடலாம். சால்டிங் போட்டு டேப் இல்லாமல் லூஸ் கான்டாக்ட் அவாய்ட் பண்ணால்.
நல்லா தான் வச்சுக்கிறேன்.
ஆ சரி, நாளைக்கு பிரிச்சுக்கிட்டு வர சௌகரியமாக இருக்குது. வேணால் அந்த பின்னு நம்ம போட்டு கொடுத்துடலாம். ஃபினிஷிங் ஆயிடுச்சு. பேட்ரி ஒன் சைடாக வச்சுட்டு இதுக்குன்னே வச்சுருக்கிறீங்களா? Pouch lock. Packing பண்ணுறது இவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம். தெர்மாக்கோல் வந்துச்சுனாலே போதும்,
அண்ணா இப்போ இந்த இடத்துல வந்து மூணில் ஒரு இடத்த தான் பிடிக்க மாட்டிருக்கு இந்த பேட்டரி.
அவ்வளோதாங்க. அதான் இருபத்தஞ்சி எம்ஏஹெச் வரைக்கும் வைக்கலான்னு சொல்கிறது இதனால தான்.
ஓகே. இப்போ இது வந்து இப்போ தண்ணி ஊற்றி தான் அடிக்க போகிறோம். இப்போ அதனால் ஏதாவது தண்ணியில இது நனைஞ்சிருமா, ஏதாவது ஃபால்ட் வருங்களா?
ஆனால் இந்த பேட்ரி சும்மா வெறுமனே தண்ணி மேலேருந்து அடிக்கிறனால நனையிறனால எதுவும் ஆகிற இது. நீங்கள் ஏதாவது முக்கி எடுத்து கழுவுற மாதிரி ஏதாவது ஐடியா பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக தண்ணி உள்ள.
அப்போ வந்துங்கன்னா இந்த இந்த பேட்டரி வந்து தண்ணியில் முழுகுனா முழுகாமல் பார்த்துக்கோன்னு சொல்ல வரீங்க.
ஆமாங்கண்ணா, முக்கி எடுத்துடக்கூடாது, ஊற போட்டுறக்கூடாது, அவ்வளோதான். தண்ணி மேலே போடுறதுனாலையெல்லாம் எந்த ப்ராப்ளமும் வரப்போகிறதில்ல.
ஓகே சரிங்கண்ணா. இந்த பேட்டரி வாங்கணும்னா கடையில் இது கிடைக்குங்களா, இல்லை உங்கள்கிட்ட தான் ஏதாவது வாட்ஸ்அப் இது பண்ணணுங்களா?
ஆனால் இது கடையிலெல்லாம் கிடைக்காதுங்கண்ணா. நேரடியாக நம்ம இந்த வீடியோவிலேயே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த நம்பர் கொடுத்துட்றேன். நீங்கள் நேரடியாக வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். மாட்டுறது இவ்வளோதாங்கண்ணா, ரொம்ப ஈஸியான விஷயந்தான். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா லோக்கல் சர்வீஸ் சென்டர்லேயே அந்த பேட்டரிக்கு தான் ரெண்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினலை மட்டும்தான் நீங்கள் கட் பண்ணி கொடுக்க போகிறீங்க. அதனால் எந்த ஒரு குழப்பம் தேவையில்லை, நீங்களே ஈஸியாக மாற்றிக்கலாம்.
இப்போ இந்த பேட்டரி தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் கொடுத்துருவீங்களாங்கண்ணா?
ஆனால் நீங்கள் நான் சொன்ன நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலோ கான்டாக்ட் பண்ணாலோ ஆன்லைனில் அமௌண்ட் கட்டி விட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் கொரியர் மூலமாகவே வாங்கிக்கலாங்கண்ணா.
அண்ணா இப்போ இந்த பேட்டரியோட ரேட் எப்படி இருக்குங்கண்ணா? ரெட் ஆக்சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்குள்ளே முடிச்சுக்குவாங்க, அதிகபட்சம் ஆயிரத்தி எட்நூறுக்குள்ளே. இது ரேட் எப்படி வருங்கண்ணா?
ஆனால் இப்போ இந்த ஆயிரத்தி எட்நூறுரூவா ரேஞ்சு வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்குது பல இடங்களில். அதே இது வந்து டென் ஆம்பியர் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த ரேஞ்சில் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு முப்பது பர்சன்ட்டு தான் அதிகமாக இருக்கும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் பேட்ரி போட்டிருக்கலாங்கண்ணா. இது
ஓகேங்கண்ணா. இப்போ வேலையை முடிச்சாச்சு. இது ஒரு ட்ரையல் பார்த்துடலாமா?
ஆன் ஆஃப் இண்டிகேட்டர் லெவல் இது வந்து பார்த்துடலாங்கண்ணா.
தண்ணி ஊற்றி தெளித்து பார்த்துடலாங்களா?
வோல்டேஜ் மட்டும்தான் வருமா?
வோல்டேஜ் ஏங்க
இப்போ இது ஸ்டார்ட்
அது என்ன இருந்தா ஒன்றும்
வோல்டேஜ் அது மூணாவது லைட் எரியாதுங்களா?
பண்ணியாச்சு. இது ஆன் பண்ணது பார்த்தீங்கன்னா
தெரி தெரியாதுங்க.
தெரியாது.
நம்மளுக்கு ரெட் லைட், அதாவது
ரெண்டு லைட்டே தான் எரியும் கடைசி வரைக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம், முதல்ல இருந்தே அப்படி தான் எரிஞ்சிட்டு இருக்குது.
லோ நியூட்ரல்
அந்த பேட்டரிக்கு அப்படி தெரிஞ்சு.
ஆமாங்க.
ஹைன்னு இருக்கும். நம்மளுக்கு இது வந்து ஹைங்கிற இண்டிகேட்டர் காட்டாது. மற்றபடி உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தண்ணி சும்மா ஓட்டி பார்க்குறதுக்காக கொஞ்சமாக ஊற்றியாச்சு. வாங்க, இது வெறும் தண்ணி மட்டும்தான், அப்படியே ஓட்டி பார்த்துடலாம்.
புகையாட்டம் உழுதுன்னு வைங்க.
Full force.
Ah.
Right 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 okay.
உரமா இந்த என்ன புழுவுக்கா?
ஆ அப்படியே இது
அண்ணா, மீன் அமிலங்கண்ணா, மீன் அமிலம் மருந்தடிக்கக்கூடாதுங்க
ஆ என்ன இதுக்குங்களா? டேஸ்டி மசாலாவுக்கெல்லாம் தலை கொண்டு போகிறாங்களா அதுக்கா?
அண்ணா. அது வந்து நானே வைத்தியம் பண்ணிக்கிறேனுங்கண்ணா, நானே மருந்து தயார் பண்ணி.
ஆ ஓகேங்கண்ணா, இந்த பேட்டரிக்கு இந்த ஸ்ப்ரேயர் சூப்பராக வேலை செய்யுதுங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
சரிங்கண்ணா, இன்னொரு அடுத்த வீடியோவில் இன்னொரு விஷயத்தை பற்றி பேசுவோம்.